சினிமாவில் ஒரு காலத்தில் 100 கோடிக்கும் குறைவாக இருந்த நடிகர்களின் சம்பளம் கடந்த 5 ஆண்டுகளில் ஜெட் வேகத்தில் அதிகரித்து சம்பளம் 300 கோடியை எட்டிவிட்டது. ஹீரோக்களின் சம்பளம் உயர்ந்தாலும் ஹீரோயின்களின் சம்பளம் இன்னும் உயர்ந்த பாடில்லை. இதுவரை ஒரு நடிகை கூட 50 கோடியை தொட்டதில்லை. இந்த நிலையில் கோலிவுட் மட்டுமல்ல, பாலிவுட், டோலிவுட் என அனைத்து திரைத்துறையிலும் உள்ளது. கோலிவுட்டில் அதிக சம்பளம் வாங்கும் நடிகைகளாக த்ரிஷா மற்றும் நயன்தாரா ஆகியோர் உள்ளனர். அவர்கள் ஒரு படத்திற்கு தலா ரூபாய் 10 முதல் 15 கோடி வரை சம்பளம் வாங்கி வருகின்றனர். ஆனால் இந்திய அளவில் இவர்களை விட பாலிவுட் நடிகைகளுக்கு சம்பளம் வாரி வழங்கப்பட்டு வருகிறது. அங்கு தீபிகா படுகோன் தான் அதிக சம்பளம் வாங்கும் நடிகையாக உள்ளார். நடிகை தீபிகா படுகோன் ஒரு படத்துக்கு ரூபாய் 20 முதல் 25 கோடி வரை வாங்கி வருகிறார். கடந்த ஆண்டு வரை அதிக சம்பளம் வாங்கும் நடிகையாக தீபிகா படுகோன் இருந்து வந்த நிலையில் தற்போது அவரை ஓவர்டேக் செய்துள்ள பிரபல நடிகை ஒரு படத்திற்கு ரூபாய் 30 கோடி சம்பளம் வாங்கி இந்தியாவில் அதிக சம்பளம் வாங்கும் நடிகைகள் பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ளார். பாலிவுட் நாயகி பிரியங்கா சோப்ரா அமெரிக்காவில் செட்டில் ஆன பின்னர் ஹாலிவுட் படங்களில் மட்டுமே நடித்து வந்த பிரியங்கா சோப்ரா தற்போது ராஜமௌலி இயக்கத்தில் பிரம்மாண்டமாக உருவாகும் SSMB 29 திரைப்படத்தின் மூலம் மீண்டும் இந்திய சினிமாவுக்கு திரும்பியிருக்கிறார். இப்படத்தில் தெலுங்கு நடிகர் மகேஷ் பாபுவுக்கு ஜோடியாக நடிக்க உள்ளார் பிரியங்கா சோப்ரா. இப்படத்தை சுமார் 1000 கோடி பட்ஜெட்டில் பிரம்மாண்டமாக தயாரிக்க திட்டமிட்டுள்ளனர். SSMB 29 படத்தின் படப்பிடிப்பை முழுக்க முழுக்க வெளிநாட்டில் தான் நடத்த உள்ளாராம் ராஜமௌலி. இப்படத்திற்கான படப்பிடிப்பு நிறைவடைய 3 முதல் 4 ஆண்டுகள் ஆகும் என கூறப்படுகிறது. இப்படத்தில் நாயகியாக நடிக்கதான் நடிகை பிரியங்கா சோப்ரா ரூபாய் 30 கோடி சம்பளமாக வாங்கியிருக்கிறார். பாகுபலி, ட்ரிபிள் ஆர் போன்ற படத்தை பிரம்மாண்ட வெற்றி படங்களை கொடுத்த ராஜமௌலி இப்படத்தை உலகமே வியந்து பார்க்கும் அளவுக்கு பிரம்மாண்டமாக உருவாக்க திட்டமிட்டுள்ளாராம். 2000 ஆண்டு மிஸ் வேர்ல்டு பட்டத்தை வென்ற பிரியங்கா சோப்ரா நடிகர் விஜய் நடிப்பில் வெளிவந்த தமிழன் படம் மூலம் ஹீரோயினாக அறிமுகமானவர். இப்படத்துக்கு பின் பாலிவுட்டுக்கு சென்ற அவருக்கு அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் குவிந்ததால் அங்கேயே செட்டிலானார். அதன் பின் கோலிவுட் பக்கம் தலை காட்டாத பிரியங்கா சோப்ரா ஒரு கட்டத்தில் பாலிவுட்டுக்கும் டாடா காட்டிவிட்டு ஹாலிவுட் படங்களில் நடிக்க சென்று விட்டார். தற்போது ஹாலிவுட் நாயகியாக வலம் வருகிறார் பிரியங்கா. நடிகை பிரியங்கா சோப்ரா குவான்டிகோ என்ற தொலைக்காட்சி தொடரில் FBI அதிகாரியாக நடித்ததன் மூலம் ஹாலிவுட் திரையுலகில் கால் பதித்தார். இதன் மூலம் அமெரிக்கா நெட்வொர்க் நாடக தொடரில் இடம்பெற்ற முதல் தெற்காசியர் என்ற பெருமையை பெற்றார். ஹாலிவுட் படங்களில் நடிப்பதற்காக அமெரிக்காவில் செட்டிலான பிரியங்கா நிக் ஜோனஸ் என்கிற பாடகரை காதலித்து கரம் பிடித்தார். இந்த ஜோடிக்கு ஒரு பெண் குழந்தையும் உள்ளது. நடிகை பிரியங்கா சோப்ராவை விட நிக் ஜோனஸ் 10 வயது இளையவர் ஆவார். தற்போது தன் காதல் கணவருடன் அமெரிக்காவில் வசித்து வரும் பிரியங்கா கடந்த 2019 ஆண்டு லாஸ் ஏஞ்சல்ஸில் ரூபாய் 160 கோடி மதிப்புள்ள ஆடம்பர வீட்டை சொந்தமாக வாங்கினார். அந்த வீட்டில் 9 படுக்கையறை, 9 பாத்ரூம், உடற்பயிற்சி கூடம், ஸ்பா சென்டர், நீச்சல் குளம், தியேட்டர், விளையாட்டு கூடம் என சகல வசதிகளும் நிரம்பியிருந்தன. சுமார் 4 ஆண்டுகளாக அந்த வீட்டில் வசித்து வந்த பிரியங்கா சோப்ரா தற்போது அங்கிருந்து வெளியேறி இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அந்த வீட்டில் கட்டுமான பணிகள் முறையாக செய்யப்படாததால் ஆங்காங்கே நீர்க்கசிவு ஏற்பட்டு வீட்டின் பெரும்பாலான பகுதிகளில் பூஞ்சைகளால் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாம். அதனால் உடல் நல பாதிப்பு ஏற்படும் என்பதை கருத்தில் கொண்டு அங்கிருந்து குடும்பத்துடன் வெளியேறி இருக்கிறார் பிரியங்கா. தன்னிடம் அந்த வீட்டை ரூபாய் 160 கோடிக்கு விற்ற கட்டுமான நிறுவனம் மீது வழக்கு தொடர்ந்துள்ளாராம் பிரியங்கா. மாவீரன் பட காமெடி போல் பேட்ச் ஒர்க் பண்ணி ஏமாற்றி அந்த நிறுவனத்திடம் இருந்து தனக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் பிரியங்கா சோப்ரா, நிக் ஜோனஸ் தம்பதி கேட்டிருக்கிறார்களாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.